Hello friends, welcome to Mirra Talks. Ayyanar Thunai serial promo பற்றி பேசிக்கிட்டே அழகான 3 குட்டி கோலத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிலா சேரனுக்காக கார்த்திகாவை பொண்ணு கேட்டா என்ன அப்படின்னு சொல்லி சோழன், பாண்டியன், பல்லவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்கெல்லாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நிலா அண்ணனுக்காக நம்ம இதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. நிலா எல்லாரும் சேர்ந்து கார்த்திகாவை பொண்ணு கேட்கறதுக்காக கார்த்திகா வீட்டுக்கு போகிறாங்க. அப்புறம் என்ன தெரிஞ்ச விஷயம்தான், அங்கே ஒரு கலவரமே நடக்குது. கார்த்திகாவோட அம்மா இவங்க கொண்டு வந்த தட்டெல்லாம் தூக்கி எறிகிறாங்க. அதோட இந்த ப்ரொமோ முடியுது. சேரனுக்கு எப்படியும் கார்த்திகா தான் ஜோடி, அதை நிலா தான் பண்ணி வைக்க போறாங்க. பட் எப்படி நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக இருக்க சீரியல்ஸ்ல என்னோட ஃபேவரட் கண்டிப்பா Ayyanar Thunai தான். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த சீரியல் பிடிக்கும்? எஸ்பெஷலி சேரன், பல்லவன் அவங்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த 3 குட்டி கோலமும் பெருசாக இடம் இல்லைன்னா நம்ம டக்குன்னு போடுற மாதிரியான சின்ன கோலம் தான். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருந்தாலும் மறக்காம என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.